கிராண்ட் ஃபினாலேக்கான ப்ரோமோ ஒன் பை ஒன்னா விட்டுட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரோமோல எல்லாருமே நோட் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட என்ட்ரி. ஏன்னா ஜாக்லினுக்கு வந்து என்ட்ரி இருக்குமா, ஏவி போடுவாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து டவுட் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணல, அதுக்கு முன்னாடி போட்ட ப்ரோமோ வீடியோ ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்தீங்கன்னா கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா ஜாக்லினுக்கு ஏவி போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்தது. வீட்டுக்குள்ள இருக்க மொத்த பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஏவி போட்டிருக்காங்க அப்படின்னும் போது ஜாக்லினுக்கும் போடணும்ல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்களே. மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு வந்து ஏவி போட்டிருக்காங்க. அவங்க ஏவி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முத்துக்குமரன் ஏவி அளவுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 நிமிஷம் 13 நிமிஷம் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட முத்துக்குமரனுக்கு எதுக்கு 13 நிமிஷம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பண்ண இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்த கண்டென்ட் அந்த மாதிரி எல்லா சண்டையிலையும் பார்த்தீங்கன்னா அவரோட இன்வால்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி எல்லா டாஸ்க்லையும் இன்வால்மெண்ட் இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா 13 நிமிஷம், மற்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் அந்த மாதிரி வரும்போது முத்துக்குமரன் மட்டும் பார்த்தீங்கன்னா 13 நிமிஷம் வந்தது. அதே மாதிரி தான் ஜாக்லினுக்கும் பார்த்தீங்கன்னா 13 நிமிஷம் வந்திருக்கு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா எல்லா வீக்லி டாஸ்க்லும் ஜாக்லின்ற ஒரு நேம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா 13 நிமிஷம் அவங்களுக்கான ஏவி வந்து போட்டிருக்காங்க. கொஞ்சம் மாசா தான் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இன்னொன்று விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான கிரெடிட்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதாவது அவங்க இவ்வளவு நாள் ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்க அதெல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னர் அப் வர வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான் வந்திருக்க வேண்டியது. ஆனால் ரன்னர் அப்பா இப்போ அவங்க வராம இன்னொருத்தர் வந்திருக்காரு. ஸோ நிறைய பேரால் அதை ஏற்றுக்கவே முடியல. இவன் எப்படா வந்தான், இவன் எப்படா ரன்னர் அப்பா வந்தான் அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன மேட்டர்னா முத்துக்குமரன் டைட்டில் அடிச்சிட்டாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், ஓகேங்களா. சௌந்தர்யா டைட்டில் அடிக்கல அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தான். என்னன்னா சௌந்தர்யா அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னர் அப் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க டீம் பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ரன்னர் அப் கூட இல்லை அப்படின்ற போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா காண்டா தான் இருக்கும். ஏன்னா 106 நாள் 105 நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உழைப்பை போட்டிருக்காங்க. யார் வீட்டுக்குள்ள இருக்க அவங்க இல்லை, வீட்டுக்கு வெளியே இருக்க இவங்க வந்து அவ்வளோ உழைப்பை போட்டுட்டு இருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம், அதாவது ஒரு கண்டென்ட்டே இல்லாத விஷயத்தை கூட ஒரு கண்டென்ட்டாக மாற்றி வெளியே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களை பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் எதுவுமே வேலைக்கு ஆகல அப்படின்றத பார்க்கும்போது உண்மையிலே ஓட்டு வரலையா, இல்லை ஓட்டு வந்தும் விஜய் டி வந்து முடிவு பண்ணிட்டாங்களா, இந்த இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன்னர் அப்ப கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அஃபிஷியல் அன்அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஒரு 3 வாரம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன்லாம் 4வது இடத்துல 5வது இடத்துல தான் இருந்தாரு. ஆனால் சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் இடம் அப்படின்னா ரெண்டாவது இடம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யோட பொசிஷன். அப்படி இருந்த சௌந்தர்யா அன்அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். ஸோ அப்படி இருந்த சௌந்தர்யா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னர் அப் கூட வரல அப்படின்னா அப்போ இவ்வளோ நாளாக போட்டுட்டு இருந்தாங்களா ஓட்டு, அந்த ஓட்டு வந்து ஃபேக் ஓட்டா, அதாவது அன்அஃபிஷியலை போட்டுட்டு இருந்தாங்களா அந்த ஓட்டு வந்து ஃபேக் ஓட்டா அப்படின்ற டவுட் வருதுங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், விஷால் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம்ல இருப்பார். சில ஸ்டார்டிங் மொதல் வாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து டாப்பில் தான் இருந்தார், டாப்ல இல்லை செகண்ட் பிளேஸ்ல அந்த மாதிரி தான் இருந்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் எப்போ இந்த லவ் கண்டென்ட்ல இறங்கினாரோ அப்போ போட்டு போல போலன்னு போல்தாங்க. அதே மாதிரி சௌந்தர்யா மேட்ரு, அந்த சௌந்தர்யா பத்தி ஒரு தப்பா பேசியிருப்பார்ல, ஸோ அந்த மேட்டர்லயும் பார்த்தீங்கன்னா விஷாலை போட்டு அடி அடின்னு அடிச்சு அதோட கிராஃப் இறங்கி கிட்டத்தட்ட எவிக்டா போ விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த வாரம் அவர் தான் எவிக்ட் அப்படின்ற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருந்தது. இருந்தாலும் ஓகே சேனல் ப்ராடக்ட் அப்படின்ற மாதிரி தான் காப்பாற்றி வச்சுட்டு இருந்தாங்க. நான்லாம் நினைச்சேன் எப்படி இருந்தாலும் ஃபினாலேக்கு முன்னாடி இந்த பேசலாம் தட்டி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னர் அப்பா ஒரு வாரம் சத்தியமாக எதிர்பார்க்கலங்க. உண்மையிலே சொல்ல நிறைய பேருக்கு வந்து ஏற்றுக்கவே முடியல. அதுவும் சௌந்தர்யா யார் மேலே ஏற்றுக்கவே முடியல.
எங்களுக்கு கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, இவனுக்குலாம் ஏன்டா கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்கேஸ் ஜாக்லின் மட்டும் வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த ஸ்கிரிப்டும் பார்த்தீங்கன்னா தலைகீழ மாறி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் உண்மை. ஏன்னா ஜாக்லின் இருந்தா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ரன்னர் அப்பா ஜாக்லின் தான் வந்திருப்பாங்க. ஏன்னா சேனலே பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டுருக்கும். இருந்தாலும் அவங்க வெளியே போனதுக்கு ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீமும் தான் காரணம். அவங்களுக்கு உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு நீ ஏன் உனக்கு உன்னை வந்து நிரூபிச்சுக்கிறதுக்கான டைம் இதுதான், நீ இந்த சமயத்தில் ப்ரூவ் பண்ணிக்கோ ப்ரூவ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு சும்மா இருந்தவங்களை பார்த்தீங்கன்னா சூண்டி எப்படி சொல்றது, சும்மா அவங்க பாட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நிம்மதியாக இருந்திருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை நீ வந்து நீ பயங்கரமான ஆளு, ஸோ உன்னால முடியும் முடியும்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ற விதமா அவங்களை வெளியே ஓட விட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நீ டைமுக்குள்ள ஓடியாரல அப்படின்னு வெளியே துரத்தி விட்டாங்க. என்னதான் இருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் இருந்தா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ரன்னர் அப்பா வந்திருப்பாங்க. ஸோ இப்போ விஷால் ரன்னர் அப்பா வந்தது நிறைய பேரால கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத விஷயமா தான் இருக்கு, ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. எப்படா விஷாலுக்கு இந்த இடம் கிடைச்சது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படி லாஸ்ட் ஒன் வீக்ல விஷாலோட கிராஃப் ஏறிச்சான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. ஏன்னா லாஸ்ட் ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா விஷாலோட கிராஃப் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விஷாலோட கிராஃப் கொஞ்சம் ஏறி இருந்தது. எப்போனா இந்த தர்ஷிகா உள்ள வந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து கொஞ்சம் ஏறிது. என்ன மேட்டர்னா, அது தர்ஷிகாவுக்கு முன்னாடி வந்தது போது கொஞ்சம் சிம்பத்தி ஓட்டு வந்தது. இந்த மாதிரி விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவம், வரவங்களாம் போட்டு அடிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்த சமயம். ஆனால் எப்போ தர்ஷிகா உள்ள என்ட்ரி கொடுத்தாங்களோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷாலை போட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்ஷிதா கூட விஷால் லாஸ்ட் வீக்ல பழகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அது எல்லாமே வெளியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நெகட்டிவிட்டி தான் கிரியேட் ஆகிட்டு இருந்தது. அதாவது தர்ஷிகா பக்கத்துலேயே இருக்கும் போது இவர் என்ன பண்ணாரு, அன்ஷிதா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அது ரொமான்ஸ்னு சொல்றதா இவனுங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிக்கிறானுங்க. ஆனால் அந்த மாதிரி வேலையை தான் பார்த்தீங்கன்னா பயபோல பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஒன் வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விஷாலோட ரொட்டீன் என்னன்னா தர்ஷிகா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வெறுப்பேத்துறது இதை தான் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு பக்கம் தர்ஷிகா உட்காந்து என்ன பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட வைத்தறிச்சல்னு சொல்லுவாங்களே அந்த வேலையை தான் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள ஏற்றுக்கவே முடியல. என்கிட்ட என்னென்ன வார்த்தைலாம் சொல்லி என்னை ஏமாத்தணும் அதே வார்த்தையை சொல்லி அங்கே ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இதே ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியுது, என்கிட்ட இந்தந்த வார்த்தையை சொல்லி தானே பேசணும், இப்போ அதே வார்த்தை தான் அங்கேயும் பேசுறான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கும் பார்க்கும்போது அப்படி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா உனக்கு பிடிக்குமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இதே இதை பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தர்ஷிகா கிட்ட அவர் பேசியிருந்தாரு. ஸோ என்னடா இது சேம் டைலாக் ஆள் மட்டும் தான் மாத்திர அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இப்போ அதனால தான் சொல்றேன், விஷாலோட கிராஃப் லாஸ்ட் ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா பெருசாக இன்க்ரீஸ்லாம் ஆகல. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல, அதுக்கு முன்னாடி வாரத்தில் வந்து சிம்பதி ஓட்டு இருந்தது. ஏன்னா எல்லாரும் வந்து அடி அடி அடிக்கும் போது நம்மளுக்கு என்ன தோணுச்சு, ச்சே, என்னடா அவன் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டான் போட்டு இந்த அளவுக்கு அடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் கடைசி வாரத்தில் எப்படி மாறுச்சுன்னா, அவன் சின்ன தப்பு பண்ணா அவனை போட்டு இந்த அளவுக்கு அடிக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி இருந்த தாட் வந்து எப்படி மாறுச்சுன்னா, ஆக்சுவலி இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தப்புல இருந்து திருத்திப்பான்னு பார்த்தா திருப்பி அதே தப்பு தானே பண்றான். திருப்பி அன்ஷிதா உள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன என்ன தப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ அதே தப்பு தான் அங்கேயே பண்ணிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு ஒரு விதமான இதை வந்து தூண்டி விட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளியரா அன்ஷிதாக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி கிளியரா தெரியுது. எப்படி தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா விஷால் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாங்களோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாக்கும் பார்த்தீங்கன்னா விஷால் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அது வந்து விஷாலுக்கும் தெரியுது அப்படின்னும் போது, ஏன்னா அருண் கிட்ட சொன்ன மேட்டர்லாம் விஷாலுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்போ இப்போ போன வாட்டி நீ ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்ன பண்ணிட்டேன், நோன்னு சொல்லல அப்படின்றத உன் தப்புன்னு நீயே சொல்ற. அப்படி இருக்கும்போது இந்த வாட்டி அது நோன்னு சொல்லணும்ல, அதாவது எனக்கு அந்த மாதிரி தாட்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லணும்ல. இப்போ என்ன சொல்ற, ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு, ஆனால் ஆக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு, அவர் வேர்ட்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கு, ஆக்ஷன்ஸ் வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நிறைய பேரால அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம் தான். சில பேர் முட்டு கொடுக்கிறதுக்கு வேணா சொல்லலாம், இல்லப்பா விஷால் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தானே சொல்றேன், அதை ஏன்டா தப்பா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி முட்டு வேணா கொடுக்கலாமே தவிர, ஆனா கண்டிப்பா சொல்றேன் அப்படிலாம் இல்ல. கம்பல்சரி பார்த்தீங்கன்னா விஷாலோட ஆக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹோப் கொடுக்குற மாதிரி தான். தர்ஷிகா சொன்னாங்க பார்த்தீங்களா, அவன் வந்து ஒரு மாதிரி ஹோப் கொடுக்குறான், அந்த ஹோப்பில் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி சொல்றது, அவனுக்கு இருக்கு போல அப்படின்னு நம்ம நம்பிட்டேன்னு சொன்னாங்களே, அதே விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட விஷால் வந்து பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லணும். என்ன பேரை மட்டும் மாத்திக்கிறாங்க, இது ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு நம்ம ஒரு பிராண்ட் பண்ணிக்கிட்டு இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி கிராஃப் இறங்கிட்டு இருந்த அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருந்தது விஷாலோட கிராஃப். ஸோ அந்த கிராஃப்ல இந்த விஷால் எப்படா ரன்னர் அப் அப்படின்ற மாதிரி தான் ஆக்சுவலாக பிக் பாஸ் டீமுக்கே இது மட்டும் ஓட்டிங் பேசிஸ்ல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கே ஷாக்கிங்காக தான் இருக்கும், இவன் எப்படா ரன்னர் அப்பா வந்தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எவிக்டா வேண்டிய சுச்சுவேஷன்ல இருந்த ஒருத்தர் ரன்னர் அப்பா வர்றது வந்து அவ்வளோ ஆச்சரியமான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் இந்த கிராண்ட் ஃபினாலே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு பயங்கரமான விஷயம். ஏன்னா அவரோட ஃபர்ஸ்ட் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் ஃபினாலே வந்து ஹோஸ்ட் பண்ண போறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து என்னதான் நிறைய இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பயங்கரமா அடி வந்து வாங்கியிருந்தாரு. சில வாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் அடிக்கிறத விட விஜய் சேதுபதி போட்டு பொல பொலன்னு போனாங்க. நம்மளும் தான் கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தோம், என்ன பண்றது, அவர் ஹோஸ்ட் பண்ண லட்சணம் அந்த மாதிரி சில வாரத்தில் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அதை மாத்திக்கிட்டு அவரோட கேள்வி கேட்கிற ஒவ்வொரு இதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஷோ பார்க்க ஆரம்பிச்சாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா நடுவில் 2-3 வாரம் பார்த்தீங்கன்னா ஷோ பார்க்காம வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டாரு. ஸோ அப்புறம் போட்டு பொல பொலன்னு பொழந்ததுக்கு அப்புறம் அதுக்கடுத்து வர ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா ஷோ பார்த்துட்டு வந்து அவங்க ஏதாவது மாற்றி பேசினா கூட இல்லை இல்லை நீங்கள் அப்படி பேசலையே அப்படின்ற மாதிரி திருப்பி பேசும்போது தெரிஞ்சது, ஓகேப்பா மனுஷன் வந்து கொஞ்சம் திருத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. மேட்டர் என்ன, விஜய் சேதுபதிக்கு புதுசு தானே, ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அடி வாங்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஓகே இவ்வளோ அடிக்கிறாங்களா, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோவப்படுவாங்களா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இதுக்காக டைம் எடுத்து அதுக்காக ஷோ பார்த்து நல்லா தான் ஹோஸ்ட் பண்ணார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. ஓவரால் விஜய் சேதுபதி ஹோஸ்டிங் பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபினிஷிங்ல வரும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாரு. சில இடத்துல மட்டும் அவரோட கருத்துக்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்ல நியாயமா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ எப்படி சொல்ல ஸ்டார்டிங்ல இருந்ததை விட இப்போ கடைசியில் பார்க்கும்போது பயங்கரமா பெட்டரா இருந்தது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மொதல் சீசன்ல சில பல தவறுகள் இருக்க தான் செய்யும். எனிவேஸ் இன்னைக்கான கிராண்ட் ஃபினாலே வந்து பயங்கரமா இருக்க போகுது அப்படின்றது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா ஜாக்லினோட என்ட்ரி ஆகட்டும், அதே மாதிரி முத்துக்குமரன் கப்ப தூக்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் இப்போ எப்படி சொல்றது, மொத்த பேர் இப்போ நிறைய பேர் ஹேட்ரேட் இருக்கும்ல, அதாவது எப்படி சொல்றது, வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ட்டுக்குள்ள சொல்றேன், வெளியில சொல்ல நான், வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இவெல்லாம் கப்படிச்சா வேலைக்கு ஆகுது அப்படின்ற மாதிரி சில சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஆரி கப்படிக்கும் போது மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா வன்மத்தில் தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சீசன் வந்து என்ன மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் கப்படிக்கிறது வந்து எல்லாருக்குமே ஓகேன்னு தோணுது. ஓகேப்பா அவன் விளாண்டா அவன் கப்படிக்கிட்டும் ஒன்றும் தப்பு இல்லப்பா அப்படின்ற மாதிரி எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவன் கப்படிச்சா எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்டுக்கு வந்துட்டாங்களே. அப்படி இருக்கும்போது இந்த சீசன்ல வந்து வன்மம் எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. உங்கள எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசனை பார்க்கும்போது இந்த சீசன் வந்து ரொம்பவே வன்மம் கம்மியா இருக்கு. கடைசியில் இவன் கப்படிச்சா கூட எனக்கு ஹாப்பி தான் அப்படின்ற மாதிரி சொல்ற ஸ்டேட்டுக்கு வந்தது காரணம் ஒரு வகையில் விஜய் சேதுபதியா இருப்பாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு திருப்பி அந்த பிரச்சனையை பத்தி பேசினாலே அடிச்சாரு. அதாவது நீ அந்த விஷயத்தை முடிஞ்சிச்சுல அதை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி அடிச்சது இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சேஞ்ச் வந்தது காரணம் நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த எபிசோட்ல, அதாவது இந்த கிராண்ட் ஃபினாலே காமிக்கிற மாதிரி தான் இருக்கு. அருணோட என்ட்ரி இருக்குமா இல்லையான்னு தெரியலங்க. ஏன்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலேல கலந்துப்பேன் அப்படின்ற மாதிரி ராணுவ கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு வந்திருக்காரா என்னன்னு தெரியல. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை பத்தி எந்த ஒரு அப்டேட்டும் வரல. இன்கேஸ் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன், இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ சேனலை ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கான எபிசோட் எண்டு இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் பேசலாம்னு இருக்கேன். ஸோ லைவ்ல வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க, ஜாலியாக வந்து லைவ் சேட்டில் பேசலாம். நம்ம இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான் லைவ் வந்தேன். ஸோ அந்த லைவும் பார்த்தீங்கன்னா சொதப்பிக்கிச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்கிறேன், கண்டிப்பாக லைவ்ல வரேன். லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உங்களோட தாட்ஸ் என்ன, இந்த ஓவரால் சீசன் பார்த்தீங்கன்னா 104 நாளா 105 நாள். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ரிவ்யூஸாக போட்டுட்ருக்கோம். அதோட சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் பற்றி இந்த இன்னைக்கான லைவ்ல வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பை.